எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய், பிரியாணியிலெல்லாம் வைப்பாங்க இல்லையா எண்ணெய் கத்திரிக்காய், அது பாரம்பரிய முறையில் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க இந்த பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கத்திரிக்காய், பிரிஞ்சால், எனக்கு திண்டுக்கல் கத்திரிக்காய் கிடச்சிது, அதனால நான் அந்த கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். வினிகர், காடி, வாட்டர், தண்ணி, செஸ்மி ஆயில், நல்லெண்ணெய். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எப்பொழுதுமே நல்லெண்ணெயை தான் பயன்படுத்துறது, நல்லெண்ணெயே பயன்படுத்துங்க. ஸ்லைஸ்டு டொமேட்டோ, நறுக்கிய தக்காளி, ஸ்லைஸ்டு ஆனியன், நறுக்கிய வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி எது வேணால் பயன்படுத்தலாம். க்ரீன் சில்லி, பச்சை மிளகாய், அதை குறுக்கு வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. கிரவுண்ட்நட், வேர்க்கடலை, கியூமின் சீடு, சீரகம், பெப்பர், மிளகு, செஸ்மி சீடு, வெள்ளை எள்ளு, ஒயிட் செஸ்மி சீடு, அதாவது வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க, கருப்பு எள்ளு வேணாம். கறி லீவ்ஸ், கருவேப்பிலை, கார்லிக், பூண்டு, சோக்டு டேமரைன், ஊற வச்ச புளி, சால்ட், உப்பு, பாப்பி சீடு, கசகசா, ஃபெனுக்ரீக், வெந்தயம், மஸ்டர்ட் சீட், கடுகு, கோரியாண்டர் பவுடர், தனியாத்தூள், ரெட் சில்லி பவுடர், மிளகாய்த்தூள், டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள். இதுதான் இந்த பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு முதல்ல எதை அரைக்கணுன்றதை பார்த்துப்போம். வேர்க்கடலை, எள்ளு, கசகசா. வேர்க்கடலை, எள்ளு, கசகசா, இதை மூணையும் என்ன பண்ணணும்னா இளம் வறுப்பாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு அரைச்சிக்கணும். வாங்க இப்போ இந்த மூணு பொருட்களையும் இள வறுப்பாக வறுத்துப்போம். வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி காயட்டும். இந்த இப்போ மூன்று பொருட்களை வறுக்க போகிறோம் இல்லையா, வே வேர்க்கடலை, கசகசா, எள்ளு, இதுவெல்லாம் இதை எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது, வெறும் வா சட்டியில் தான் வறுக்கணும். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிடுச்சு.
மிதமான தீயில வச்சு வருங்க. நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எள்ளை போட்டுக்கிறேன். மிதமான தீயிலே வருங்க. எள்ளு வந்து பொரியும். பழமொழியே இருக்கு இல்லையா, எள்ளும் கொள்ளும் வெடிக்குது பாரு அப்படின்னு. எள்ளு பொரியிறப்போ வெடிக்கும். வெடிக்க ஆரம்பிக்குது. எள்ளு வறுபட்டுருச்சு. இப்போது கசகசாவை வறுத்துப்போம். இப்போ கசகசாவை வறுத்துப்போம். ச கசகசா சீக்கிரமாக கசகசா இப்போ சீக்கிரம் வறுபட்டுரும். அதை போட்ட உடனேயுமே எடுத்துடுங்க. நிறைய கசகசா வேணாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். இதுக்கு இதோ கசகசா வறுபட்டுருச்சு. இப்போ வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலையாக தான் வாங்கியிருப்போம். அந்த தோலெல்லாம் சீக்கிரம் உரியிறதுக்காக திருப்பி ஒரு வாட்டி நம்ம வறுத்துப்போம். ஏன்னா வாங்கி வச்சது அப்படி பதத்து போன மாதிரி இருக்கும். கொஞ்சம் சூட்டில் வறுத்துட்டோன்னா இந்த இதெல்லாம் இந்த ஈரப்பதம் போயிடும். நமக்கு அந்த தோலை உரிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். பாருங்க, சூடான உடனேயுமே இந்த தோலெல்லாம் பிரிஞ்சு வருது. அதனால தான் வறுக்க சொல்லுறது. இப்போ வறுக்காமல் பச்சை கடலையாக இருந்ததுன்னா இதோட உப்பு போட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க, அப்போ தீயாமல் இருக்கும். நான் வறுத்த கடலைன்றதுனால நான் அப்படியே போட்டு இது பண்ணியிருக்கேன். வறுத்த கடலையே வாங்கி நீங்கள் செய்கிறப்போ பயன்படுத்துங்க, உங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும்.
இப்போது வேர்க்கடலையும் வறுபட்டுடுச்சு. இப்போது ஒரு தட்டில் கொட்டி இந்த வேர்க்கடலையோட தோலை நீக்கிடுவோம். வேர்க்கடலை சாப்பிட்றப்போ தோலோடு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னென்னா தோலோடு போட்டோன்னு வச்சுக்கோங்க, அரைக்கிறது சீக்கிரம் அரைப்படாது. அதனால என்ன பண்ணுங்க, வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு போடுங்க. அதுக்காக தான் நம்ம வறுத்த கடலையே திருப்பி வறுக்கிறோம். இந்த தோலை நீக்கிடலாம். இப்போது இதை பாருங்க, தோலெல்லாம் நீக்கியாச்சு. இப்போது இதை என்ன பண்ணுங்க, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. முத தண்ணி ஊற்றாமல் பொடிச்சுக்கோங்க. பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. வாங்க இப்போ அரைச்சிடலாம். அரைக்கிறப்போ இது மாதிரி ஒட்டி செமிக்கும், அதனால கொஞ்சம் வலிச்சு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போது இந்த எள்ளு வேர்க்கடலை கசகசா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கத்திரிக்காயை நல்லா கழுகிட்டு அந்த எ அரைச்ச மசாலாவை போட்டு பெரட்டி வைக்கணும். இப்போ தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா எள்ளு வேர்க்கடலை கசகசா, அதை இந்த கத்திரிக்காயில் போட்டுடணும். போட்டுட்டு வேர்க்கடலை எள்ளு கசகசா அரைச்ச விழுதை ஊற்றிட்டோம். அதோட என்ன பண்ணுங்கன்னா, தனியாத்தூள் சிறிதளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு. நம்ம எண்ணெயில் வந்து தனியாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட மாட்டோம், மிளகாய்த்தூள் தான் போடுவோம். அதனால இதில் பாதி மிளகாய்த்தூள், எண்ணெயில் பாதி மிளகாய்த்தூளாக போடுவோம். இதில் இப்போது ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட போகிறீங்கன்னா ஒரு ஸ்பூனை வந்து இந்த இதில் போட்டு பரட்டி வச்சிடுங்க. தேவை உப்பு இப்போவே போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லாட்டினா எண்ணெயில் வணக்கிறப்ப கூட போடலாம். நான் எண்ணெயில் வணக்கிறப்ப போட போகிறேன். இப்போது இதை என்ன பண்ணுங்க, நல்லா எல்லா கத்திரிக்காயிலையும் படுற மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க.
இது நல்லா பரட்டிக்கணும். எல்லாத்துலேயும் எல்லா கத்திரிக்காயிலையும் நறுக்கி வச்ச கத்திரிக்காயிலையும் படுற மாதிரி பரட்டி ஊற வச்சுக்கணும். இப்போது நல்லா பரட்டியாச்சு. இதை மூடி வச்சுடுவோம். இப்போ வாங்க, இப்போது தா எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய ஆரம்பிப்போம். பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் சட்டி காயட்டும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு அடி கனமான பாத்திரமாக எடுத்து செய்யுங்க. இல்லாட்டினா இது வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். ஏன்னா அந்த வேர்க்கடலை எள்ளெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து அடி பிடிக்கிற தன்மை கொண்டது. அதனால அடி கனமான பாத்திரங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் நிறையாவே தேவைப்படும். இந்த சட்டி இப்போ நல்லா காயட்டும். இப்போது இந்த சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இதுக்கு நிறையா எண்ணெய் செல்லும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு வெந்தயமெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கலாம். கடுகு கடுகு பொரியுது. வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு இல்லையா, இப்போ என்ன பண்ணுங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, வெங்காயம், கறிவேப்பிலை, கருவேப்பிலை போட்டு கிண்டி விடுங்க. கொஞ்சம் வெங்காயத்தோட நிறம் மாறட்டும். வெங்காயம் வெந்து நிறம் மாறுறப்போ தக்காளி போட்டுக்கலாம். இடித்த பூண்டை போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டாக இடித்தது போட்டுக்கலாம்.
பூண்டு போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்க, இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, பூண்டும் நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, நம்ம காரத்துக்கு காரத்துக்கு கம்மியாக தானே அந்த கத்திரிக்காயில் போட்டு ஊற வச்சுருக்கோம். மீதி மிளகாய் தூளை இந்த எண்ணெயில் போட்டு வண வணக்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூளை எடுத்து வச்சு பாதி வந்து கத்திரிக்காயில் ஊற வைங்க. மீதத்தை இந்த எண்ணெயில் போட்டு வணக்கிக்கோங்க. கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வரட்டும். நம்ம அந்த ஊற வச்சிருக்க கத்திரிக்காயை போட்டுடலாம். எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த கத்திரிக்காயை போட்டு இதோ பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயை போட்டுடலாம். போட்டு இந்த எண்ணெய் இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, பிடிக்க விடக்கூடாது. பாருங்க, நல்லா எண்ணெயும் அந்த மசாலாவும் நல்லா இதாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, மிதமான தீயில வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடுங்க. நான் மிதமான தீயில வச்சுட்டேன். இப்போது மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வேகட்டும் எண்ணெயிலே. மிதமான தீயில மூடி போட்டு வேக விட சொன்னேன் இல்லையா, இடையில இடையில மூடிய அந்த பத்து நிமிஷம் வேக விடுறதுக்கு முன்னாடி இடையில இடையில மூடியை திறந்து பிடிக்காம கிண்டி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, இப்போ பிடிக்க ஆரம்பிக்குது இல்லையா, அதனால அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். இந்த சமயத்தில் என்ன பண்ணுங்க, உப்பு போட்டுக்கோங்க.
இதை பாருங்க, இப்போது உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு பிடிக்கும் அந்த புடி இதெல்லாம் இது பண்ணாமல் நல்லா சுரண்டி விட்டு வேக விடுங்க. இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அது உங்களுக்கு எப்படி வெந்துருச்சு அப்படின்னு தெரியும்னா அந்த நிறம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். இதோ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது பாருங்க இந்த கத்திரிக்காயெல்லாம், அது மாதிரி மாறி இருக்கும். அப்போது கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னு தெரியும். மூடி வச்சு வேக விடலாம். இப்போ வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் இடையில மூடியை திறந்து விட்டு அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்க கொஞ்சம் வணங்கி வே வெந்துடுச்சு, அரை இதில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்க, புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றியாச்சு, கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் அந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியையும் இந்த மிக்சியில் இதெல்லாம் அரைச்ச இதெல்லாம் ஒட்டி இருந்தது இல்லையா, அதையும் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி அந்த தண்ணியையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி கிண்டி விட்டு மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு கொதி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மூடி போடுங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு ஒரு கொதி. இப்போ என்ன பண்ணுங்க, கிண்டி விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா சுண்டி வரட்டும். இது பிடிக்கிறதுனால அப்பப்போ கிண்டி விடணும் இடையில இடையில. ஓ ஒரு கொதி கொதிச்சிருச்சு. மிதமான தீயில வச்சுப்போம். மிதமான தீயில வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், மூடி போட்டு கொதிக்க விடுவோம். அது கத்திரிக்காய் அரை இது வெந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணி இதெல்லாம் சுண்ட விடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது சுண்டப்போ எல்லாமே கத்திரிக்காயும் வெந்திருக்கும், பதத்துக்கு வந்துடும். எண்ணெய் கத்திரிக்காய் பதத்துக்கு கொஞ்சம் வேகட்டும். ஆனால் வேகிற அந்த பத்து நிமிஷத்துக்கு இடையில அப்பப்போ கிண்டி விடணும், இல்லாட்டினா அடி பிடிக்கும். அந்த கிண்டி விடுறத பார்த்து கிண்டி விடுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கிண்டி விடலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா க சின்ன கத்திரிக்காயாக முழுசு முழுசாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய். இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு முழுசாக போடுறது தான் இதோட ஒரு சிறப்பே. அதனால தான் நானும் இந்த முழு சின்னதாக இருக்க இந்த கத்திரிக்காயை முழுசாக நாலாக வெட்டி போட்டிருக்கேன். பூச்சி இதெல்லாம் பார்த்து நறுக்கி போடுங்க. ஒன்றும் கொஞ்சம் இந்த புளி சுண்டட்டும். அதுக்கப்புறம் வினிகர் காடி ஊற்றலாம். இதை என்ன பண்ணலாம்னா ஊறுகாய் மாதிரி பாட்டிலில் அடைச்சி வச்சு கூட பயன்படுத்தலாம். ஊறுகாய் மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வைக்கணும். சுண்ட வச்சு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி பண்ணலாம். ஊறுகாய் மாதிரி பயன்படுத்திக்கலாம் இந்த எண்ணெய் கத்திரிக்காயை. வேகட்டும் இன்னும் கொஞ்ச நேரம். இந்த தண்ணியெல்லாம் இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். அங்கே இப்போ பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுக்கிறேன். பாருங்க, சுண்ட சுண்ட அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அப்பப்போ பார்த்து கிண்டி விடுங்க. இதுக்காக தான் அடி கனமான பாத்திரமாக வைக்க சொல்லுறது. நீங்கள் அடி கனம் இல்லாமல் மெல்லிசான பாத்திரம் வச்சிங்கன்னா எளிதாக அடி பிடிச்சிடும். ஒன்றும் சுண்டட்டும். இங்கே பாருங்க, சுண்டிடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணலான்னா வினிகர் ஊற்றலாம். இன்னும் வினிகரும் ஊற்றியாச்சு. வினிகர் ஊற்றி நல்லா சுண்டட்டும்.
கத்திரிக்காயும் கனிஞ்சு வேக ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு சுண்ட நல்லா சுண்டிடுச்சு. நான் ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா சுண்டிடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ பாருங்க, நல்லா சுண்டியாச்சு, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் தயார். அதாவது பிரியாணியில் பிரியாணியில் வச்சு பந்தியில் பரிமாறுவாங்க இல்லையா எண்ணெய் கத்திரிக்காய், இந்த பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் தயாராகிடுச்சு. இதை என்ன பண்ணலான்னா பாட்டிலில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஊறுகாய் மாதிரி கூட பயன்படுத்தி சாப்பிட்லாம். அடுப்பு அணைச்சாச்சு, பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க, கனிஞ்சு எப்படி வெ கத்திரிக்காயும் வெந்திருக்குன்ட்டு. இந்த திண்டுக்கல் கத்திரிக்காயில் செய்கிறப்போ எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் தயார். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறது எளிதுதான். நீங்களும் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள். இப்போ எப்படி பாய் வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள்.